நேயர்கள் அனைவருக்கும் கூலிப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் கூலி நாளை ஆகஸ்ட் 14ஆம் திகதி திரையரங்குகளில் ஓடிய வேளையில் அது பற்றிய கண்ணோட்டம். இப்படத்தில் சத்யராஜ், நாகார்ஜுனா, அமீர்கான், சௌபின் உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோரும் நடித்திருக்கின்றனர். அனிருத் இசையமைத்திருக்கிறார். மேலும் ரசிகர்கள் பலரும் கூலிப்படம் எல்சியுக்குள் வருமா அல்லது தனிப்படமா என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் லோகேஷ் கனகராஜ் கூலிப்படம் வெளியாக சில மணி நேரங்களே இருக்கும் நிலையில் இதை ஒரு கனவு போல நான் உணர்கிறேன் என்றார். இப்படத்தை முழு சுதந்திரத்துடனும் எடுக்க எனக்கு வாய்ப்பளித்த தலைவர் ரஜினிகாந்த் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த பயணத்தை இன்னும் மறக்க முடியாததாக மாற்றிய king Nagarjuna sir, real star Upendra sir, Soubin sir, Sathyaraj sir, Shruti Haasan மற்றும் அமீர்கான் ஆகியோருக்கு நன்றி. இப்படத்தில் பலமாகவும் அர்ப்பணிப்பின் தூணாகவும் இருந்த எனது குழுவினருக்கு ஆழ்ந்த நன்றி. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக இப்படத்துக்கு தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்திருக்கின்றனர். இப்படத்தில் பங்காற்றிய ஒவ்வொருவருக்கும் என்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இப்படத்தில் எனக்கு முழு படைப்பு சுதந்திரத்தை வழங்கியதற்காக சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் சாருக்கு எனது மனமார்ந்த நன்றி. கண்ணன் சாருக்கும் மனமார்ந்த நன்றி என கூறினார். முழு குழுவுக்கும் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படத்தில் எனக்கு உதவிய எனது குழு திரியுட் ஜெகதீஷ், ஐஸ்வர்யா மற்றும் ராதேயன் ஆகியோருக்கு ஸ்பெஷல் thanks. என் மீதும் இப்படத்தின் மீதும் அன்பும் ஆதரவும் கொடுத்த எனது அன்பான ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி என கூறினார். இன்னும் சில நேரங்களில் கூலி உங்களுடையதாக இருக்கும். உங்களுக்கு அற்புதமான திரை அனுபவமாக இப்படம் இருக்கும் என்றும் நான் மனதார நம்புகிறேன். படத்தின் எந்த ஸ்பாயிலர்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேல் கூலிப்படமானது எனது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு முழுக்க முழுக்க தனிப்படம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறாக கூலிப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.